எனது பணியிடம் பாதுகாப்பானதா? பணியிடத்தில் இடம்பெறும் பாலியல் துன்புறுத்தல்கள். பாலியல் துன்புறுத்தல் எனப்படுவது சரீர ரீதியாக தொடுதல், முத்தமிடுதல், கட்டி அணைத்தல், அழுத்துதல், தடவுதல் அல்லது ஏதாவது சரீர செயற்பாடு அல்லது மனதளவில் பணியிடத்திற்கு பொருத்தமற்ற விடயங்களை கூறுதல், தன் பாலின வெறுப்பு, திருநர்களுக்கு எதிரான வெறுப்பு போன்றவை இந்த இரண்டு வகையிலும் துன்புறுத்தலாக அமையக்கூடும். யாருக்கெனும் எதிராக பாலினத்தை பொருட்படுத்தாமல் பாலியல் துன்புறுத்தல் செய்ய முடியும். அது வெளிப்படையாக செய்யும் செயற்பாடாக அல்லது புத்திசாலித்தனமாக அல்லது ரகசியமாக செயற்படும் செயலாகவும் இருக்கலாம். முக்கிய காரணியாக அதன் செயலே உள்ளது. மனதை புண்படுத்துகிற, விரும்பத்தகாத, வேண்டப்படாத, நியாயமற்ற மற்றும் ஏற்றுக்கொள்ளப்படாத செயற்பாடு இருத்தல் ஆகும். இந்த செயலானது தற்செயலாக இடம்பெற்றதா அல்லது வேண்டுமென்றே இடம்பெற்ற செயலா என்பது முக்கியமல்ல. அந்த செயல் தேவையற்றதாகவும் பொருத்தமற்றதாகவும் இருந்தாலே முக்கியமானது. பாலியல் துன்புறுத்தல்கள் பணியிடத்தில் எவ்வாறு இடம்பெறக்கூடும்? ஆண் ஊழியரால் பெண் ஊழியர் துன்புறுத்தப்படல், பெண் ஊழியரால் ஆண் ஊழியர் துன்புறுத்தப்படல், மேற்பார்வையாளரால், முகாமையாளரால், சிரேஷ்ட அதிகாரி ஊடக கனிஷ்ட அதிகாரி துன்புறுத்தப்படல், கனிஷ்ட அதிகாரி ஒருவரால் அவரது மேற்பார்வையாளர், முகாமையாளர், சிரேஷ்ட அதிகாரி துன்புறுத்தப்படல், மூன்றாம் தரப்பினரால் துன்புறுத்தல்கள் இடம்பெறலாம். ஊழியர் அல்லாதவர்கள், விற்பனையாளர்கள், விநியோகத்தர்கள், ஒப்பந்த ஊழியர்கள் ஆகியோர். பணியிடத்தில் எவ்வகையான பாலியல் துன்புறுத்தல்கள் இடம்பெறக்கூடும்? உடல் ரீதியான ஒருவரின் பிறப்புறுப்பை இன்னொருவரது உடல் மீது அழுத்துதல் அல்லது தேய்த்தல், தொடுதல், முத்தமிடுதல், கட்டிப்பிடித்தல், அழுத்துதல், தடவுதல் ஆகியவை அடங்கும். வாய்மொழி பாலியல் கருத்துக்களை கூறுதல், நபர் ஒருவரது பாலினம், பாலியல் நாட்டம் அல்லது பாலின அடையாளத்தை அவமதித்தல், நபர் ஒருவரது தோற்றம் பற்றிய கருத்து தெரிவிப்பது, சரீர அமைப்பு தொடர்பாக கேலிக்குட்படுத்துவது, அவதூறு மற்றும் வதந்திகளை பரப்புதல், பாலியல் சலுகைகளை கோருதல், பாலியல் சத்தம் சார்ந்த ஓசைகளை எழுப்புதல், பாலியலை முன்னிலைப்படுத்திய தலைப்புகள் மற்றும் கற்பனையான பாலியல் ஆசைகள் தொடர்பாக கலந்துரையாடுதல், சைகைகள் மூலம் விரல்களை பயன்படுத்தி உடலுறவை வெளிப்படுத்தும் அசைவுகளை வெளிப்படுத்துதல், நாக்கை அசைத்தல், உதடுகளை சப்புதல், சைகை மூலம் முத்தத்தை காண்பித்தல், பாலியல் செயல்களை செய்தல், முறைத்தல், காம நோக்கத்தில் பாருதல், தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே இருதல், கண் சிமிட்டுதல், காட்சிப்படுத்துதல், வெளிப்படையான பாலியல் உள்ளடக்கங்களை பரிமாறுதல், சமூக ஊடகம் மூலம் பொருத்தமற்ற கோரிக்கைகளை முன்வைத்தல், நபரொருவரின் அனுமதியின்றி தனிப்பட்டதும் அந்தரங்கமானதுமான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை இணையதளத்தில் கசிய விடுதல்.
உதாரணமாக, முகாமையாளர் ஒருவர் தமது நிறுவன பெண் ஊழியருக்கு ஆபாச படங்கள் பலவற்றை அனுப்புதல். உங்களதும் மற்றவர்களதும் பாதுகாப்பிற்காக இந்த குற்றச் செயல்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தகவல்கள் தொடர்பாக நீங்கள் மேலும் வாசித்து இலங்கை தண்டனை சட்ட கோவையில் குறிப்பிடப்பட்டுள்ள குற்றங்கள் தொடர்பாக அறிய விரும்பினால் தயவு செய்து எமது இணையதளமான equalground.org க்குள் பிரவேசித்து அங்குள்ள ismyworkplacesafe என்ற சிறு கையீட்டினை பாருங்கள்.